இந்தியா மீது பாகிஸ்தான் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருவதாகவும் பாகிஸ்தானின் தாக்குதல் முயற்சிகளை இந்தியா வெற்றிகரமாக முறியடித்து வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் ஏர் மார்ஷல் மாதேஸ்வரன். தற்போது அவர் நம்முடன் இணைப்பில் இணைகிறார். வணக்கம் மாதேஸ்வரன் சார். பாகிஸ்தான் ராணுவத்தின் பலமுனை தாக்குதலை இந்திய ராணுவம் தொடர்ந்து முறியடித்து வருகிறது. இது எவ்வாறு சாத்தியமாகி இருக்கிறது, விவரங்கள்? தற்போது நம்முடன் இணைப்பில் இணைந்திருக்கிறார் ஏர் மார்ஷல் மாதேஸ்வரன். வணக்கம் மாதேஸ்வரன் சார். சார், பாகிஸ்தான் ராணுவத்தின் பலமுனை தாக்குதல்களையும் இந்திய ராணுவம் தொடர்ந்து முறியடித்திருக்கிறது. இது எப்படி சாத்தியமாகி இருக்கிறது, விவரங்கள்?
நம்ம டிஃபென்ஸ், நம்மளுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், நம்மளுடைய கவுண்டர் யூஎஸ் சிஸ்டம்ஸ், அப்புறம் நம்ம அதிநவீன சில ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் நம்ம டிப்ளாய் பண்ணுறதுனால இது முடியும். அது அப்புறம் ஏர்லி வார்னிங் நம்மளுக்கு அவங்க லான்ச் பண்ணும்போது அதுக்கான ஏர்லி வார்னிங் நம்மளுடைய ரெடார் சிஸ்டம்ஸ் மூலமாக அடிக்குவேட்டாக வருது. அதை அலர்ட்டாக இருக்கிறதுனால நம்ம நம்மளால் பண்ண. ஹலோ,
சார், வான் தாக்குதலை பொறுத்த வரைக்கும் இந்திய ராணுவமானது எந்த அளவுக்கு பலம் வாய்ந்ததாக இருக்கிறது?
இந்த கேள்விக்கு நம்ம இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்கு. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய பலம் அவங்கள விட மிக அதிகமாகவே இருக்கிறது. பாகிஸ்தான் இப்போ பண்ணுறது அவங்களுடைய அட்டாக்ஸு, அவங்களுடைய இதெல்லாம் பேசிக்காக இன்னும் அது எஸ்கலேட் பண்ணி ஃபுல் லெவல் வாருக்கு கொண்டு போகணும். அப்போ தான் உலகம் உலகத்தினுடைய அட்டென்ஷன் இந்தியா பாகிஸ்தான் மேலே வரும் பெருசாக. அப்புறம் இந்தியாவை ப்ளேம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஆங்கிள் அவங்க பண்ணுறாங்க. நம்ம பண்ணுறது என்னன்னா ரொம்ப மெஷர்ட் ரெஸ்பான்ஸில் பண்ணுறோம், அதை கண்ட்ரோல் பண்ணுறோம். எஸ்கலேஷன் கண்ட்ரோலை நம்ம ரொம்ப நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி நடத்திட்டு இருக்கோம். அதனால அவங்க அவங்க அட்டாக் பண்ணுறதை முறியடிச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பதிலடி கொடுக்கும்போது அவங்களுக்கு அதனுடைய காஸ்ட் ஆஃப் அந்த விலை ரொம்ப அதிகமாக ஆகுது. இந்த மாதிரி ஆக்ஷன்ஸ், இந்த மாதிரி அட்வென்ச்சர்ஸ்க்கு அதை வந்துட்டு அவங்களுக்கு புரிஞ்சதுன்னா அவங்க நிறுத்துவாங்க. அதனால இதை கண்டினியூ பண்ணிட்டு இருந்தாங்கன்னா இது ஒரு எஸ்கலேட்டரி மெக்கானிசம் ஆகுது. அதை முழு அளவுக்கு வார் தேவையில்லைங்கிற இதில் ரொம்ப கிளியராக இருக்கிறதுனால முழு அளவு வார் ரெண்டு நாட்டுக்கும் பாதிப்பு ஏற்படுத்தும். அதனால இதை நம்ம கண்ட்ரோல் பண்ணி மெஷர்ட் ரெஸ்பான்ஸ்ல பண்ணிட்டு இருக்கோம்.
இந்தியா வந்து தாக்குதல் செய்த இடங்களை எல்லாம் வந்து ஆதாரபூர்வமா படங்கள் மூலியமா வெளியிடுறாங்க. ஆனா பாகிஸ்தான் தரப்புல அந்த மாதிரி ஆதாரபூர்வமான தகவல்கள் எதுவும் வெளிவர மாட்டேங்குது. இது குறித்து உங்களுடைய கருத்து?
முதல்ல இந்த இந்தியா ஆதாரப்பூர்வமாக படங்கள் வெளியிட நம்ம மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் என்ன அது ரிலீஸ் பண்ணுறாங்களோ அதை தான் நம்ம எடுத்துக்கணும். மற்ற நியூஸ் சேனல்ஸ் எல்லாம் வரதெல்லாம் அதை இருக்க முடியாது. அதனால அஃபிஷியலாக இந்தியா இந்தியாவுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் என்ன ரிலீஸ் பண்ணுறாங்களோ அதுபடி தான் நம்ம போகணும். இந்த விஷயத்துல நம்ம கிட்ட இருக்கிற ரிசோர்சஸ் நம்ம அதனுடைய இன்டெலிஜென்ஸ் மெக்கானிசம், அப்புறம் சர்விலன்ஸ், அப்புறம் ஐஎஸ்ஆர் மெக்கானிசம்ஸ் இதெல்லாம் நம்மகிட்ட நல்லாவே இருக்குது. அதனால நம்மளால அதை கலெக்ட் பண்ண முடியும். அதே சமயத்தில் பாகிஸ்தான் அட்டாக்ஸை நம்ம முறியடிக்கிறதுனால அவங்களால அதுக்கான எவிடன்ஸ் அவங்களால தர முடியல. அவ்வளோ.
இணைப்பில் இணைந்தமைக்கு நன்றி மாதேஸ்வரன் சார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.